மிஸ்டர் மேக்ரோ மார்க்கோ, இவர் தான் ஆக்சுவலாக ஒயிட்டியாக இருந்தார்னு நினைக்கிறேன். அஜு பாய், அஜு பாய் ஓகே, not bad, avoid பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிவா பாய், இது யாருன்னு தெரியல. ஓகே ஓகே மிஸ்டர் பாரத், இவன் தான் நாக் ஆகிட்டான்னு நினைக்கிறேன். So okay, not bad. Okay, இதில் யார் பிளேயராக இருப்பாங்கன்னு நினச்சா இவர் கூட இதை ஓரளவுக்கு விளையாடுவார்னு நினைக்கிறேன். Mister V K Shukla, super. இவர் தான் ஆக்சுவலாக யூடியூபர், இவர் தான் ஆக்சுவலாக யூடியூபர். இவரோட யூடியூப் சேனல் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் இப்போ காமிக்கிறேன் இருங்க. வி கே சுக்கா, வி கே சுக்கா இருங்க, அவன் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிட்டு இருக்கானா இல்லையான்னு சொல்லி நான் பார்த்துக்கிறேன். எங்க ஒரு அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து அறுநூத்தி நாற்பத்தைந்துலேயே வச்சுட்டு இருந்தா நியாயமா அது? ஆ அப்படியே இருக்கா? அப்படியே இருக்கு. ஏப்பா ஒரு நியாயமாமா? அவன் என்ன பேர் காமிச்சது மறந்துட்டேனே. ஏதோ விகா சுக்கா அப்படின்னு ஏதோ இருந்துச்சு. இருங்க பார்ப்போம். V K S S U R K K நினைக்கிறேன். சுக்கா ஒயிட் மட்டும் போடுங்க. எதுதான் வருகிறது? இதெல்லாம் வந்து அவர் கிடையாது. இருங்க, நான் போய் அவனை பார்த்துட்டு வந்துடுறேன். அவன் பேர் ஆக்சுவலாக வந்துட்டு V K S H U K L A S H S H U K L A S H U K L A S H U K. மற்றபடி சிறகடிப்போம், கட்டமைக்கு கட்டுப்பட்டு தான் அமைதியாக இருக்கும். மற்றபடி சிறகடிப்போம், அப்படிதானே? உண்மையாகவே நல்லாவே இருக்கு கைஸ். தௌசண்ட் எயிட்டியில் நான் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. என் லைஃப்பில் இந்த நாளை நான் மறக்க மாட்டேன். இதேமாரி டோர்னமெண்ட்டையும் நான் நடத்திட்டேன் அப்படின்னா சந்தோஷம் தான்ப்பா. தௌசண்ட் எயிட்டி இதில் வந்து நான் ஒன் டபுள் ஃபோரில் தான் பார்த்துட்ருக்கேன். ஆக்சுவலாக தௌசண்ட் எயிட்டில் நான் பார்க்கல. ஸோ இன்றைக்கி நம்ம பார்ப்போம். இன்றைக்கி வந்துட்டு ஒருத்தங்கிட்ட இருந்து நான் ஒரு விஷயத்தை நான் கற்றுக்கணும். ஐ மீன் குணாகிட்ட நான் வந்து கேட்கணும், இதை தெளிவாக கேட்கணும், லைவ் எப்படா இருந்துச்சு அப்படின்னு. அந்த நாரி வந்துட்டு ஏதோ என்னன்னு தெரியல, வரல அவன். பார்ப்போம். இப்போலாம் என்னன்னு தெரியல, இப்போ தான் வந்தேன். சரி ஓகே, நான் தனியாக புலம்புற அளவுக்கு என்ன கேட்டு போல. ஓகே கமெண்ட் கேஸ் லைக் தட்டா பார்த்தீங்கன்னா லைக் தட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் லேக் அடிக்குதாட்டுக்கு. இல்லை எனக்கு லேக் அடிக்குதா இல்லை இந்த எஸ்பி சிஆர்பி அதில் லேக் அடிக்குதா? இருங்க பார்த்துருவோம். லைவ் ஸ்ட்ரீமில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறேன். இருங்க. லைவ் ஸ்ட்ரீம்லாம் லேக் அடிக்கலப்பா. ஆக்சுவலாக இது வந்து இந்த ஸ்க்ரீன் மிரரிங் அந்த இதுதான் இது பிரச்சனை எடுக்கும். Okay okay super guys. ஆக்சுவலாக வந்துட்டு இந்த யூடியூபர் இவன் பேர் எனக்கு ஒன்றும் தெரியல. ஸோ அது நம்ம வெளியே வந்த பிறகு எதை கேட்டு தெரிஞ்சுக்கலான்ட்டு இருக்கேன், பார்ப்போம். சுக்கு ஏ இவன் அஞ்சு கிலோ எடுத்து வச்சிருக்கான். மிஸ்டர் சுக்குனா, சுக்குனாவா என்ன கன்றா விட நீ?
உண்மையாக பயங்கரம். அந்த சுக்கு சுக்குலா சரி ஏதோ ஒன்று. இவன் பாருங்க ஃபைவ் கில் எடுத்து வச்சிருக்கான். ஸோ இவங்க நம்ம நம்ம டீமில் இவர் ஆக்சுவலாக சுக்குலா எடுத்து வச்சிருக்காரு. சுக்குலா அண்டு அந்த டீமில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பேர் இல்லை, அந்த டீமில் என்ன நாலு பேர் தான் இருக்காங்களா? இல்லையே, இருக்காங்களே. அந்த டீமில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு கில்லு. ஸோ மிஸ்டர் அஜுபாய் இல்லை, ஏதோ காஜுபாய்னு வருது எனக்கு. கலாச்சி பாய் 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 கலாச்சி பாய். சூப்பர் கைஸ், இவன் ஆக்சுவலாக வந்து நல்ல டேமேஜ் தான் கொடுத்துருக்கான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிலோ வச்சிருக்கான். ஸோ அந்த டீமில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஆறு கிலோ வச்சுக்கிறாரு சுக்குல்லா. ஆக்சுவலாக இவர் வந்து ஆக்சுவலாக வந்துட்டு இவர் தான் கிரியேட் பண்ணாருன்னு நினைக்கிறேன். இவர் ஆக்சுவலாக ஒரு யூடியூபர்னு நினைக்கிறேன். ஆனால் இவரோட நேமை நான் வந்துட்டு யூடியூப்பில் போட்டு பார்த்தப்போ எதுவுமே வர வரவில்லை, அதுதான் உண்மை. ஸோ பார்ப்போம். ஸோ வந்து என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போமே. நல்ல ஒரு பிளேயிங் தான். அப்பா ஹெட்டு, அப்பா சாமி பாய். ஏ கைஸ் சோலோ வெஸ் ஃபோரு. அங்கே கமோன்ரா கமோன்ரா சுக்குலா, I am your big fan. Come on come on come on come on. Oh gloo wall போட்டுருக்கலாம். So நல்ல நல்ல ஒரு ட்ரை பண்ணாப்புல. சரி நான் அடிச்சிருந்தாருன்னா இதெல்லாம் வேறு லெவலில் இருந்திருக்குன்னு நினச்சேன், அடிக்கலை, மிஸ் ஆயிடுச்சு. It's okay, not bad. ஓரளவுக்கு நல்லாவே விளாண்டாரு, அதை பற்றி குறை சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, சூப்பராக விளாண்டுருந்தார். ஓகே நெக்ஸ்ட்டு என்னடா யாரா அவன்? ஐயோ இருங்க பார்க்குறேன். இது இல்லை, இது இல்லை. அடேங்கப்பா கைஸ், பெண்மையோட பவரை வச்சு ஆண்களோட உணர்ச்சியதோட இது பண்ணுறது தான் இந்த பெண்களோட பழக்கமே. ஏன்னா அது பெண்களுக்குள்ள பெரிய பவர் ஆக்சுவலாக. ஆனால் எங்கள்கிட்ட நீங்கள் வரக்கூடாது, செத்துருவீங்க. சாப்பிட்றா சி சூ சூப்பர்ரா செமையாச்சான். ஏ பத்து கிலோ வச்சுக்கிறான் அஜுபாய். அண்டு அஜுபாயா காஜுபாயா? ஆக்சுவலாக எனக்கு காஜுபாய் தான் தெரியுது, உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு பாருங்கள். சுக்குலாவை போட்டாங்க அந்த டீமில். இந்த டீமில் பார்த்தீங்க அப்படின்னா இவன் பாருங்க சார் போட்டு வந்ததுலேருந்து நாக்காச்சினே இருக்கான். செம்ம. ஓகே பன்னெண்டு கில்லு. டேய் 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 என்னடா பன்னெண்டு கில்லு வச்சிருக்காப்புல. Super guys. ஆனால் இது ஆக்சுவலி இவங்கெல்லாம் தமிழ் பேராக இருந்தால் ஒரு மா இதாயிரும், வீணாக போயிடும், அசிங்கமாக போயிடும். ஸோ லைக் தானே பார்த்தீங்கன்னா லைக் தட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண பாருங்கள். இந்த இவர் வந்து ஆக்சுவலாக சூப்பராகவே அடிச்சிருக்காரு. நல்ல ஒரு டேமேஜ் போடு.
ஏய் பா பதினாலு கில்லு. இந்த டீ இந்த மேட்ச்சில் ஆக்சுவலாக நாலு நாலு பேர்த்த வந்து ஒரே டைமில் முடிச்சாருன்னு நினைக்கிறேன். எஸ், மேபி இவருக்கு இந்த சுகுலாக்கும் தான் வந்துட்டு ஆக்சுவலாக அந்த இது இருக்கும்னு நினைக்கிறேன், போட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் பார்த்தீங்கன்னா ஆறு கில்லு, இவர் பார்த்தீங்கன்னா பதினாலு கில்லு. காஜுபாய் அஜுபாய் அஜுபாய். ஆக்சுவலாக எனக்கு கொஞ்சம் பிளர்ராக தெரியுது, தூக்குற மாதிரியே உண்மையாக தூக்குற மாதிரியே தெரியல. இங்கே பாருங்களேன், தூக்குற மாதிரியே தெரியல. இப்போ வந்து ஒரு ஒரு பிளேயரை பாராட்டணும் அப்படின்னா அவர் அவர் பண்ணுற அப்படி இருக்கு. ஸோ லைக் தட்டுடா பார்த்தீங்கன்னா லைக் தட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து நான் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கான காரணம் ஒன்றே ஒன்று தான். ஸோ வந்துட்டு நான் ஒரு டோர்னமெண்ட் ஒரு டோர்னமெண்ட் ஒன்று நடத்த போகிறேன். ஸோ அதுக்கு இது வந்து டெஸ்டிங் பர்பஸ். எப்படிரா
First Doom.
ஏய் ஏ இவன் பேனல் பேனல் யூஸரா என்ன? இவன் எந்த அடிக்கிறான்? தூக்குற மாதிரியே உண்மையாக தூக்குற மாதிரியே தெரியல. இங்கே பாருங்களேன், தூக்குற மாதிரியே தெரியல. இப்போ வந்து ஒரு ஒரு பிளேயரை பாராட்டணும் அப்படின்னா அவர் அவர் வந்து இப்போ வந்து பாராட்ட முடியல, ஓப்பனாகவே பாராட்ட முடியல. இது வந்து பேனலா இல்லை வந்துட்டு ஸ்கில்லா அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்க முடியல. அதனால யாரையுமே ஓப்பனாக பாராட்ட முடியல. பதினாறு கில்லு எடுத்து வச்சுக்கலாம் பாருங்க, பதினாறு கில்லு. இது வந்து பதினேழாவது கில்லு. யாரா நீ? உண்மையாக பதினேழு கில்லு வச்சிருக்காப்புல. சரியான பிளேயிங்கில் விளாண்டுருக்கிறாரு இவர். அடேங்கப்பா இருக்கான், விட்டா அடிச்சிருவான் போல. ஏ ஏ இது இது ஓகே கைஸ், இது வந்து உண்மையாக ஸ்கில் மாதிரி தான் தெரிஞ்சுது எனக்கு. டேய் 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 ரெண்டுடா, ரெண்டு ஓகே சூப்பர். ஆக்சுவலாக நம்ம ஒருத்தன் மேலே வரோம் அப்படின்னா அவன் கீழே கீழே விழணும் அப்படிங்கிறத நம்ம ஆசைப்படுவோம். நான் ஆசைப்பட்டேன், விழுந்துட்டான்.
First Doom. Double takedown.
இல்லை அவங்க டீமில் எல்லாம் பாட் ஆகிட்டானுங்களா என்னன்னு தெரியலையே. ஏன் இவ்வளோ பயப்படாமல் வந்து ஏறி ஏறி அடிக்கிறான் அவன்? ஆக்சுவல் போடு, அவன் பிளேயர் ஆட்டுக்கு இவன் பாட்டு நினச்சி ஏறணும்னா என்னன்னு தெரியல. காய்ஸ் அவன் பார்த்தீங்கன்னா இருபது கிலோ அடிச்சிட்டான் காய்ஸ். உண்மையாக நல்ல பிளேயிங்கில் தான் போயின்னு இருக்கு, பார்ப்போம். எனக்கு வந்துட்டு ஸ்க்ரீன் கொஞ்சம் பிளர்ராக தெரியுது, அதனால் எனக்கு அது வந்துட்டு அப்படி தெரியுது. நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, தப்பு தப்பாக சொல்கிறேன் அப்படிங்கிறதுனால நான் இருக்கிறத தான் சொல்வேன். அதனால் வந்து ஆனால் இருந்தாலும் ஓரளவு விளாட்றான்டா அவன். இவன் விளாட்றானா? இங்கே பாருங்களேன். ஏய் இவ்வளோ ஷார்ட் ரேஞ்சில் போய் டெசர்டிக்கல் எடுத்து சரி இவன் தான் போனாட்டமாக முடித்தான். இவங்க டீமில் பார்த்தீங்கன்னா இன்னும் நாலே பேர் தான், அவங்க டீமில் பார்த்தீங்கன்னா மூணே பேர் தான். போடு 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 அவ்வளோ. ஏய் என்ன ஒரு பயம், என்ன ஒரு எதுவுமே இல்லாத ஜாலியாக இருந்துச்சு விளாட்றானுங்க.
Takedown.
எப்படி அது?
Down.
கொஞ்சம் வந்து நின்று நின்று வருது. ம் ஆக்சுவலாக தௌசண்ட் எயிட்டியில் மொதல் தடவை நான் லைவ் போடுறேன். என்னோட இத்தனை வருஷம் யூடியூப் இண்டஸ்ட்ரி லைவ் என்ன என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் கேம் சவுண்ட்லாம் ஓகேவா, ஆடியோ சவுண்ட்லாம் ஓகேவா, வீடியோலாம் எப்படி இருக்குது, இதெல்லாம் நல்லா இருக்கா இல்லையா, என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க, உயிரோடு இருக்கியா செத்தியானாவது ஒரு கேள்வி கேட்கலாம்ல. ஆ இவன் நான் ரிவ்யூ கொடுக்கவே ட்ரை பண்ண மாட்றான். அழுத்துனா அப்படி ஒரு அழுத்து. ஆக்சுவலாக இப்போது இவங்க டீமில் நிறைய பேர் ஆஃப்லைன் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க டீமில் எல்லாருமே வந்துட்டு விளாட்றானுங்கன்னு நினைக்கிறேன். லேக் அந்த அளவுக்குலாம் உண்மையாகவே லேகு என்னை பொறுத்தவரையும் அந்த அளவுக்குலாம் அடிக்கவே இல்லை. ஸோ கைஸ், லைக் பண்ணால் பார்த்துட்டீங்க பாருங்கள். லைக் பண்ணாமல் பார்க்கும் நபருக்கு இன்ஜுரிஸ் ஆஃப் the ஒரு யூடியூபருக்கு இன்ஜுரிஸ் டு ஹெல்த். ஸோ ஒரு லைக்கை தட்டிவிட்டு பாருங்கள் பார்ப்போம், நன்றாக இருக்கும் அல்லவா? லைக் தட்டிவிட்டு பாருங்கள். ஏன் இவ்வளோ ஒரு மாதிரி ஸ்டக்காய் ஸ்டக்காய் எனக்கு ஓடுதா இல்லை உங்களுக்கும் அப்படி தான் ஓடுதா? இவன் பாருங்களேன் மண்டை மண்டையாக அடிக்கிறான். எனக்கு அது வேறு டென்ஷன் ஆகுது. ஏன்னா நான் என்ன தூங்கினாலும் ஒரு மயிரும் ஆகாது. அவனே மண்டையை கொண்டு வந்து டே இந்தடா இதாண்டா என் மண்டை அப்படின்னு அடி வாங்கினாதான் உண்டு நான் அடித்தா. ஆனால் அவனுங்க இவன் இந்த விளையாட்டு விளாட்றான், இந்த அடி அடிக்கிறான். இருபத்தொரு கில்லு. இவன் என்ன பிளேயரா இல்லை என்னன்னே தெரியல எனக்கு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், இவர் எந்த மாதிரி பிளேயர் அப்படின்னு. ஏன்னா பின்னாடி ஒரு ஒயிட்டின்னு வேறு போட்டிருக்கு. ஸோ அப்படிங்கும்போது இவரும் ஒரு யூடியூபராக இருக்க வாய்ப்பு உள்ளது. ஸோ உங்களுக்கு தோணுச்சு இல்லை இவரை தெரிஞ்சுது அப்படின்னா கீழே இருக்க கமெண்டில் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஏன்னா எனக்கு இவரை பற்றி மட்டும் இல்லை, அந்த சுக்குலான்னு சொல்லிட்டு இருக்குல்ல அவரையும் தெரிஞ்சு. என்னாச்சு? ஏய் போய் அடிச்சிட்டாங்களா? இருபத்தி ஒரு கில்லு. நல்லாவே இருக்க மாட்றான், நல்லாவே இருக்க மாட்றான். ஒரு மனுஷனாயா நீ இந்த அடி அடிக்கிற? அடிச்சதெல்லாம் ஒன் டேப் கைஸ்.